இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? வேதனையாக இருக்கிறது. இந்த இடத்திலே நாங்கள் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறோம்.
செழியன் வானவன் செங்கோல் சேந்தன் என்பதற்கிணங்க அறத்தை உணர்த்தும் செங்கோலை அதிகாரச் சின்னமாகக் கொண்டு ஆட்சி செய்தனர் நமது தமிழ் மன்னர்கள். இந்தியா சுதந்திரம் அடைந்த பொழுது அன்பளிப்பாக அளிக்கப்பட்ட செங்கோலை பாராளுமன்றத்தின் அதிகாரச் சின்னமாக அறிவித்து தமிழினத்தின் பெருமையை உலகிற்கு எடுத்துரைத்தார் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் மேடைக்கு மேடை தமிழென்றும் தமிழர் பெருமை என்றும் முழங்கும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சித் தலைவர்கள் தமிழர் அடையாளமான செங்கோலை அகற்றக் கோரியும் தொடர்ந்து கலவரக் குரல் கொடுத்து வருகின்றனர். இன்று ஒருபடி மேலே சென்று செங்கோல் கொண்டு செம்மையாக ஆண்டு வந்த நமது தமிழ் மன்னர்களை கொச்சைப்படுத்தி பேசியுள்ளார் திமுகவின் கூட்டணி கட்சித் தலைவர். தேர்தல் காலங்களில் தமிழர் பெருமையை காப்போம் என்று முழங்கிவிட்டு தேர்தல் முடிந்து கோட்டைக்கு சென்றவுடன் தமிழர் பெருமையையும் வரலாற்றையும் கீழ்த்தரமாக வர்ணிக்கும் உங்கள் ஈன புத்தி கண்டிக்கத்தக்கது.